கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் ரமதானில் செய்யும் காரியங்களும் ரமதானில் செய்யக்கூடாத சில காரியங்கள், ரமதான் சம்பந்தமாக வரக்கூடிய அமல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது, ரமதானுடைய மாதத்திற்கு எதற்கு சிறப்பு இருக்கிறது, எதை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்திற்கு ஒரு முக்கியத்துவத்தை வைத்திருக்கிறான், அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய நோக்கம், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கியது. ஃபீஹி ஹுதன் லின்னாஸ், அதில் தான் மனிதர்களுக்கு நேர்வழி இருக்கிறது. வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அது நேர்வழியும் எது சரி எது தவறு பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது, ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதே போல இந்த நோன்புடைய நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்தில் கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, குதிப அலைக்கும் ஸியாம், உங்கள் மீது இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் சென்ற சமுதாயங்கள் மீது எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான். லஅல்லக்கும் தத்தகூன், எதற்காக? நீங்கள் இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வை பயந்து பயபக்தியோடு வாழக்கூடிய அந்த முஃமினாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக தான். அப்ப அல்லாஹ் அந்த நோக்கத்தை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். முஸ்லிம்கள் முஃமின்கள் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக அவர்கள் மாற வேண்டும். இதுதான் இந்த நோன்புடைய நோக்கம். அப்ப இந்த ரமதானுடைய மாதத்திற்கு எதற்கு சிறப்பு இருக்கிறது? இந்த ரமதான் இந்த ரமதானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கொண்டு சிறப்பு வைத்திருக்கிறான்? அதை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டுதான் இதற்கு சிறப்பு வைத்திருக்கிறான். குர்ஆன் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீசுகளில், குர்ஆனுடைய தஃசீர்களில் இமாம் இப்னு கதீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் தஃசீர் இப்னு கதீர் என்ற தஃசீர் எழுதுகிறார்கள். இந்த குர்ஆனுக்கு எந்தெந்த விஷயத்தெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ எல்லா இடத்திலும் அதற்கு சிறப்பு இருக்கிறது. இந்த குர்ஆனை கொண்டு வந்த தூதர் வானவர், இந்த வானவர் எல்லா வானவர்களை வானவர்களை விட, எல்லா மலக்குமார்களை விட சிறந்த வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வானவர்களுடைய தலைவர். இந்த குர்ஆன் யார் மீது இறங்கியதோ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா நபிமார்களை விட சிறந்த நபி, ஹாத்தமுன் நபியின் இமாமுல் அம்பியா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிமார்களே சிறந்த நபிமார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்ஆன் எந்த சமுதாயத்தின் மீது இறங்கியதோ அல்லாஹ் அதை பற்றி சொல்கின்றான். குன்தும் கைர உம்மா, நீங்கள் தான் சிறந்த சமுதாயம். இந்த குர்ஆன் எந்த மாதத்தில் இறங்கியதோ, இந்த ரமதானுடைய மாதம், இந்த ரமதானுக்கு சிறப்பு இருக்கிறது. அல்லாஹ் இந்த மாதத்தை ஷஹ்ருல் முபாரக் என்று சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே வார்த்தையை சொல்லுகிறார்கள். இந்த குர்ஆன் எந்த இரவில் இறங்கியதோ அந்த இரவு ஆயிரம் மாதங்களுக்கு மேலான சிறந்த மாதம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தனி அத்தியாயத்தை சூரத்துல் கத்ர் என்ற அத்தியாயத்தில் தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லி சொல்லுகின்றார். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நாங்கள் லைலத்துல் கத்ர் சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க அந்த இரவில் இந்த புனிதமிக்க இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கியிருக்கிறோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், அந்த லைலத்துல் கத்ர் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர், அது ஆயிரம் மாதங்களுக்கு மேலான சிறந்த மாதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வஹி அருளப்பட்டுள்ளது. அப்ப ஆயிரம் மாதங்கள் என்று சொன்னால் எவ்வளவு நாட்கள் எவ்வளவு காலங்கள் இருக்கும்? சுமார் எண்பத்தி மூணு வருடங்கள் கணக்கிட்டு பார்த்தால் எண்பத்தி மூணு வருடங்கள் ஆயிரம் மாதங்களுக்கு சமமானது. அத்தனை வருடங்கள் இந்த காலத்தில் நாங்கள் வாழ்வோமா என்று சொன்னால் அதுவே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. எண்பத்தி மூணு வருடங்கள் இந்த காலத்தில் நாம் வாழ்கின்றோமா? அறுபது வயது, எழுபது வயது, பத்து வயது, ஒரு பத்து வயதுக்கு பிறகு அதிகமான மக்கள் அல்லது அதை விட சிறிய சிறிய பிள்ளைகள் எல்லாம் நாங்கள் கண்கூடமாக ஷஹீதாக்கப்படக்கூடிய இந்த காட்சிகளை தினந்தோறும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை கொண்டுதான் இந்த ரமதானுடைய மாதத்திற்கு சிறப்பு வைத்திருக்கிறார். அதனால்தான் கடமையான நோன்புக்கு பிறகு, கடமையான தொழுகைக்கு பிறகு நஃபிலான ஒரு இபாதத் இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக நன்மையை தரக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் திலாவத்துல் குர்ஆன். குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை படிப்பது, குர்ஆனை பார்த்து புரிந்தோ புரியாமலோ அந்த அல்லாஹ்வுடைய அந்த கலாமை அந்த ஓதுவது, இதுதான் இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக சிறப்பை தருகிறது. ஹதீஸை எப்படி வருகிறது? சஹீஹ் புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், கான அஜ்வதுன் நாஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களில் அதிக அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரமதானுடைய மாதங்கள் வந்து விட்டால் இந்த ரமதானுடைய மாதத்தில் அவர்களுடைய இந்த வாரி வழங்கக்கூடிய அந்த பழக்கமும் அந்த எண்ணிக்கையும் அதிகமாகிவிடும். அதே போன்று தினந்தோறும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்கள். ரசூலுல்லாஹ் அவர்கள் பின்தொடர்ந்து படிப்பார்கள் இரவு நேரத்தில். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு இபாதத், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தினந்தோறும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமல் திலாவத்துல் குர்ஆன் தான். ஏன்னா அதை கொண்டுதான் இந்த ரமதானுக்கு சிறப்பு இருக்கிறது. அப்ப இந்த கேள்வி என்ன என்று சொன்னால், இங்கே எத்துணை பேருக்கு குர்ஆனை படிப்பதற்கு நேரமும் பாக்கியமும் இருக்கிறது. உலக விஷயத்தை படிப்பதற்கோ இந்த உலகத்தில் கல்வி சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லாம் பக்கம் பக்கமாக நாம் படிப்போம். சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் நாலஞ்சு புத்தகத்தை வைத்து ஸ்கூலில் டியூஷன் சொல்லி அவர்களை படிப்பதற்கு ஆர்வம் ஊட்டுவோம். ஆனால் எத்துணை முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆனில் என்ன பேச வருகிறான், என்னை பற்றி என்ன கருத்துக்கள் இந்த குர்ஆனிலே பதிவாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் மீது என்ன என்ன வசனங்கள் இறக்குகின்றது என்று ஆர்வத்தோடு அல்லாஹ் என்னிடம் என்ன பேச வருகின்றான், அல்லாஹ் என்னிடம் என்னை பற்றி என்ன பேசியிருக்கிறான், அதை தெரிந்து கொள்வதற்காக எப்பயாவது ஒரு முறை இந்த குர்ஆனை திறந்து பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த குர்ஆனை நாங்கள் நம்மளுடைய வீடுகளுடைய உயர்ந்த இடத்துல ஒரு அலங்காரத்துக்காக தான் இந்த குர்ஆனை வைத்திருக்கிறோம். இந்த குர்ஆனை நம்மளுடைய வீடுகளில், நம்மளுடைய தெருவுகளில், நம்மளுடைய கடை மார்க்கெட்டில் எல்லா இடத்திலும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஒட்டுறோம். அந்த குர்ஆனுடைய அந்த வசனத்தை செவுத்துல ஒட்டி இது குர்ஆனுடைய பரக்கத் என்று நினைக்கின்றோம். அல்லது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் சில பேர் குர்ஆனுடைய சில வசனங்களை எடுத்துக்கொண்டு அதை கயிறாக தாவீதாக கட்டுகிறார்கள், தாயத்தாக கட்டுகிறார்கள். இந்த குர்ஆன் இறங்கியது ஓதுவதற்காக, கட்டுவதற்கோ அல்லது ஒட்டுவதற்காக இந்த குர்ஆன் இறங்கவில்லை. அல்லாஹ் சொல்கின்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா. சூரத்துல் இஸ்ரா ஏழாவது பதினேழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், இந்த குர்ஆன் நாங்கள் இறக்கியிருக்கிறோம். எப்படிப்பட்ட இந்த குர்ஆன்? ஃபீஹி ஷிஃபா, இதுல உள்ளத்திலும் உடலுக்கும் ஒரு நோய் நிவாரணம் இருக்கிறது, ஒரு ஷிஃபா இருக்கிறது. வரஹ்மத்துல் லில் முஃமினீன், முஃமின்களுக்கு, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட அந்த நம்பிக்கையாளர்களுக்கு இந்த குர்ஆன் ஒரு ரஹ்மத்தாக, ஒரு அருளாக இருக்கிறது. அப்ப இந்த குர்ஆனை கொண்டு எத்துணை பேருக்கு நிவாரணம் கிடைக்கிறது? இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை கொண்டு எத்துணை பேர் இன்னைக்கு கால் வலி, இன்னைக்கு கை வலி, இன்னைக்கு உடம்பு சரியில்லை, சூரத்துல் ஃபாத்திஹாவை படிப்போம், குர்ஆனை படிப்போம், அல்லாஹ் ஷிஃபாவை கொடுப்பான். இந்த மாதிரி எத்துணை பேர் இன்னைக்கு இருக்காங்க. அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். எங்களுடைய சில உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள். ஜாமியா தாருஸ்ஸலாம் அமராபாத்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் பேர் நான் படிக்கிறேன். எங்கள் உஸ்தாதுடைய தந்தை அவர் ருக்கையா செய்வார். எங்களுக்கு ஷேக்குமார்கள்லாம் அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, பழைய காலத்தில் எண்பது வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் தேர் கடிச்சாலும் சரி, அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் ஷேக்குடைய அந்த தந்தைமார்கிட்ட வருவாங்க. அவங்க சூரத்துல் ஃபாத்திஹாவை படிப்பார்கள், குர்ஆனுடைய ஒரு சில வசனங்களை படிப்பார்கள், அதை கையில பிடிச்சு உதறுவாங்க, தேனில் இருக்கக்கூடிய அந்த விஷமும் அவர்கள் எடுப்பார்கள் என்று மக்கள் எல்லாம் சொல்லுவார்கள். இது உண்மையான சம்பவம் தான். சஹாபாக்கள் இதே போலதான் நடந்திருக்கிறது. அப்ப எப்பயாவது இந்த குர்ஆனை கொண்டு நாம் உள்ளத்துக்கும் உடலுக்கும் நோய் நிவாரணி, அந்த ஒரு ஷிஃபா என்று சொல்லி நம்பிக்கையோடு இதை படித்திருக்கிறோமா? குர்ஆனை நாங்கள் உட்டுவதற்கோ அல்லது குர்ஆனை கட்டுவதற்கோ அல்லது குர்ஆனை அலங்காரிப்ப அலங்காரமாக வைப்பதற்கோ இந்த குர்ஆன் இறங்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இறங்கிய நோக்கத்தை சொல்லுகின்றார். இதை மக்களுக்கு படிக்க வேண்டும். உட்லுமா ஊஹிய இலைக்க மினல் கிதாப், உங்கள் மீது இறக்கிய இந்த வேதத்தை நீங்கள் படியுங்கள் நபியை என்று நபி அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்ன என்று தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை புத்தகங்களை படிப்போம், அத்துணை கல்வியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம், என்னென்ன இருக்கிறது என்று சொல்லி எல்லாம் நாங்கள் புரிந்து கொள்வோம். ஆனால் அல்லாஹ் எனக்கு இறக்கிய, அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அருளாக அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆனை என்னைக்காவது நாங்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு துறந்து பார்க்கக்கூடிய அந்த வாக்கியம் நமக்கு கிடைப்பதில்லை. இதுதான் கவலைக்குரிய விஷயம் சகோதரர்களே, பெரியவர்களே. இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்க மாட்டீர்களா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய உள்ளத்தில் என்ன பூட்டு போட்டிருக்கிறதா அல்லாஹ் கேட்கின்றான். சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களுடைய உள்ளங்கள் கல்லை விட மோசமாக ஆகிவிட்டது. அவர்களுடைய உள்ளங்கள், அவருடைய இதயங்கள் கல்லை விட மிகவும் மோசமாக ஆகிவிட்டது. காரணம், கல்லுக்கு தண்ணி பட்டு கொண்டிருந்தால் அந்த கல்லில் தண்ணி வந்துவிடும். ஆனால் இவர்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு உபதேசம் செய்தாலும், எவ்வளவு குர்ஆனுடைய வசனங்களை படித்து படித்து ஓதி காண்பித்தாலும் அவருடைய உள்ளத்தில் அந்த ஈமான் வரவில்லை. இந்த குர்ஆனை பார்த்து இந்த குர்ஆனை ஓதக்கூடிய அந்த பாக்கியம் நமக்கு கிடைப்பதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆனை இந்த ரமதானுடைய மாதத்தில் நீண்ட நேரம் தொழுவார்கள். ஒவ்வொரு ரக்அத்திலும் ஐந்து சூறாக்கள், நான்கு சூறாக்கள், ஆறு ஜுசு, ஏழு ஜுசு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுவக்கூடிய அந்த கைஃபியத் எப்படி தொழுதார்கள் அதை பற்றி நாம் இன்னைக்கு பேசுகின்றோமா? எவ்வளவு தொழுதார்கள், இருபதா எட்டா, இதை பற்றியெல்லாம் பேசுகின்றோம். எவ்வளவு தொழுதார்கள் என்று பேசக்கூடிய அந்த சமுதாயம் எப்படி தொழுதார்கள் அதை பற்றி பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால்கள் வீங்குற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நின்று அல்லாஹ்வுக்கு இபாதத்தில் ஈடுபடுவார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியத்தோடு கவலைப்பட்டு கேட்பார்கள், இவ்வளவு இபாதத் செய்யக்கூடிய காரணம் யார், எதற்கு யார் ரசூலுல்லாஹ்? ஓதி காண்பிக்கப்பட்ட வசனம், யக்ஃபிர் லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது யா ரசூலுல்லாஹ். எதற்காக இந்த இவ்வளவு நேரம் இபாதத், எதற்காக இவ்வளவு அதிக அதிகமாக இந்த குர்ஆனை ஓதி இந்த திக்ருகள் எல்லாம் இந்த தொழுகை எல்லாம்? அல்லாஹ் தூதர் என்ன பதில் சொன்னார்கள் அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, என்னுடைய படைத்த இறைவனுக்கு நான் ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக நாங்கள் மாற வேண்டாமா? சுப்ஹானல்லாஹ். நாங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பாவங்களை செய்கின்றோம், என்னைக்காவது இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அதற்காக இந்த தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறோமா? ஏதோ ஒரு கடமை, அந்த கடமை போக்குவதற்காக தான் இந்த தொழுகை வருமே தவிர நான் என்னுடைய ரப்புக்கு நன்றி செலுத்த வேண்டும் எந்த எனக்கு அந்த அந்த ஒரு நோக்கத்திற்காக இந்த தொழுகைக்கு வர வேண்டுமா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த குர்ஆனை ஓத தெரியாமல் இந்த சமுதாயம் இருக்கிறது. இந்த சமுதாயத்தை இந்த சமுதாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறந்த சமுதாயம் சொன்ன நோக்கமே அவர்களை இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வார்கள். ஆனால் இன்று நம்மளுடைய நிலைமை எப்படி ஆகிவிட்டது? நமக்கு நாலு பேர் எடுத்து சொல்றாங்க, இந்த மாதிரி கையை கழுவி சாப்பிடுங்க, கூட போனா இந்த மாதிரி ஒழுங்கா பேசுங்க, ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடிய இந்த இஸ்லாம். ஆனால் இன்று நம்மளுடைய நிலைமை, முஸ்லிம்களுடைய நிலைமை, அவர்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய நிலைமை நாங்கள் மாறிவிட்டோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். குர்ஆனை பற்றி வரக்கூடிய எல்லா ஹதீஸ்களும் பார்த்தால் குர்ஆனுக்கு நிறைய சிறப்பு இருக்கிறது. ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி, தன்னை படிக்கக்கூடிய அந்த குர்ஆன் அந்த நபர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யும். எந்த ஒரு பரிந்துரையும் செய்ய முடியாத ஒரு நேரத்தில் குர்ஆன் நமக்காக வந்து பரிந்துரை செய்யும். யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, உன்னுடைய இந்த கலாமை, உன்னுடைய இந்த புத்தகத்தை இந்த மனிதன் இரவு நேரத்தில் நின்று தொழுது படித்துக் கொண்டிருந்தார், இவர்களுக்கு நீ சொர்க்கத்தை கொடு. இவனுடைய உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறது, இவனுக்கு நரகத்தில் போட்டு விடாதே என்று அந்த குர்ஆன் நமக்காக வந்து சிபாரிசு செய்யும். இன்னைக்கு குர்ஆனை படிப்பதற்கு நமக்கு ஆர்வம் வரவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். எந்த சமுதாயத்தின் மீது இந்த குர்ஆன் இறங்கியதோ அவர்களுக்கு இந்த குர்ஆனை ஓத தெரியவில்லை. இப்ப இங்கே பள்ளிவாசல் அமர்ந்திருக்கக்கூடிய இவ்வளவு பேரிடம் ஒரே ஒரு கேள்விதான், நமக்கு பத்து சூறாக்கள் தஜ்வீதோடு அழகாக குர்ஆனை படிக்கிறது நமக்கு தெரியுமா? பத்து சூறாக்களை விடுங்க, ஒரு ஒரு சூறாக்கள், ஒரு அத்தியாயம், சுப்ஹானல்லாஹ், அந்த ஒரு அத்தியாயத்தை கூட விட்டு விடுங்கள். ஒரே ஒரு வசனம் ஆயத்துல் குர்சி தஜ்வீதோடு அழகான முறையில் அல்லாஹ் எப்படி இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறார்கள் அதே போல என்னால் படிக்க முடியும் என்று சொல்லி நமக்கு அந்த நம்மளால சொல்ல முடியுமா?
இதுதான் கவலைக்குரிய விஷயம். இங்கிலீஷ்ல அல்லது தமிழ்ல வேற மொழிகளில் ஏதாவது ஒரு தவறுகள் இருந்தால் அதை நாங்கள் சிரிக்கின்றோம். இதை கூட படிக்க தெரியல, இதை கூட பேச வரல, எப்படி இருக்கீங்க, இவ்வளவு கத்துக்கிட்டீங்க, இவ்வளவு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு இங்கிலீஷ்ல இந்த வார்த்தை தெரியலையா உங்களுக்கு? நம்ம சிரிக்கிறோம். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நாங்கள் சரியாக பயன்படுத்தாமல் அல்லாஹ்வுடைய அந்த அந்த அரபி மொழியில் வரக்கூடிய அந்த உச்சரிப்பை சரியாமல் படிக்கின்றோம். தவறுகளாக பிழையாக அந்த குர்ஆனை படிக்கின்றோம். என்னைக்காவது அந்த கவலை வந்திருக்கிறதா? குர்ஆனை சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? குர்ஆனை படிக்கின்றோமா? குர்ஆனை படிக்காத நபர்களுக்கு மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். குர்ஆனை பற்றி ஆர்வம் இல்லாத நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கிய ஒரு வசனத்தை அவர்களுக்கு மிகவும் கடுமையான ஒரு வார்த்தையாக சொல்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் பற்றி இப்படி வருகிறது ஹதீஸ் குர்ஆனில், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக அருளப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நபர்களும் நரகத்தில் போகக்கூடாது, எல்லா மனிதர்களும் சொர்க்கத்தில் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த அளவுக்கு இரக்கமுள்ள குணமுள்ளவர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு இரக்கமுள்ள அந்த மாமனிதர் முஹம்மது நபி இந்த குர்ஆனை விட்டுவிட்ட நபர்களுக்கு, இந்த குர்ஆனை படிக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ்விடம் என்ன கோரிக்கை வைப்பார்கள் என்று தெரியுமா? படியுங்கள் சூரத்துல் ஃபுர்கான் இருபத்தி ஐந்து அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றார், வகால ரசூல், இந்த ரசூல் சொல்வார்கள், இந்த நபி தூதர், இந்த நபி சொல்வார்கள், யா ரப்பி, என்னுடைய இறைவனே, என்னுடைய இரட்சகனே, இன்ன கௌமி, என்னுடைய இந்த சமுதாயம், ஹாதல் குர்ஆன் மஹ்ஜூரா, முற்றிலும் புறக்கணித்து விட்டார்கள், இதை படிக்காமல் தன்னுடைய முதுகுக்கு பின்னால் போட்டு விட்டார்கள், இந்த குர்ஆனை சிந்தித்து பார்க்காமல் விட்டு விட்டார்கள், இவர்களை நீ சும்மா விடாதே என்று அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போராடுவார்கள், கோரிக்கை வைப்பார்கள், நமக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு ரமதானுடைய மாதங்கள் வந்தால் பள்ளிவாசல் இமாம்கள் வேணும், ஹாஃபிஸ்கள் வேணும், எவ்வளவு தேவை இருக்கிறது. என்னைக்காவது நம்மளுடைய பிள்ளைகள் இந்த ஹாஃபிஸாக ஆக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறோமா? இன்ஜினியர் ஆக்கணும், டாக்டர் ஆக்கணும், என்னென்ன ஆக்கணும் என்று சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளோடு நாம் கனவு கண்டிருக்கிறோம். ஆனால் என்னுடைய பிள்ளை அழகான முறையில் ஹாஃபிஸாக குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு நல்ல முஸ்லீமாக மாற வேண்டும். எவ்வளவு பெற்றோர்களுக்கு, எத்தனை பெற்றோர்களுக்கு இந்த ஆசை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான ஹதீஸ் வரக்கூடிய செய்தி, அந்த ஹாஃபிஸ்மார்களுடைய அதை பற்றி அமல் செய்யக்கூடிய அந்த ஹாஃபிஸ் அஹ்லுல் குர்ஆன், அப்படிப்பட்ட மக்களுக்கு நாளை மறுமையில் தாஜுல் கிராம், அவர்களுடைய பெற்றோர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் முன்னால் அவர்களுடைய தலையில் ஒரு கிரீடத்தை எல்லாம் போட்டு விடுவார். சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு அந்தஸ்தை, இந்த ஒரு மரியாதையை நாங்கள் பெற வேண்டும். இந்த ஒரு என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த கண்ணியம் எனக்கு வேண்டும் என்று எத்தனை பெற்றோர்களுடைய உள்ளத்தில் இந்த ஒரு ஆசையும் ஆர்வமும் இருக்கிறது.
என்னுடைய பிள்ளைகளை பார்த்து நாலு பேர் சலாம் சொல்ல வேண்டும், என்னால் நாலு பேர் பார்த்து நல்ல நல்ல அந்தஸ்துல வந்துட்டாரு, அல்லது அவருக்கு கார் இருக்கணும், பில்டிங் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும் என்று சொல்லி நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அல்லது நாமும் ஆசைப்படுகின்றோம். ஆனால் என்னைக்காவது இந்த குர்ஆனை கொண்டு நம்மளுடைய பிள்ளைகளை கொண்டு நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு அந்தஸ்தையும் மரியாதையும் கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் பள்ளிவாசலும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தொடர்பு வைத்திருக்கிறோமா? இதுதான் கேள்வி சகோதரர்களே. இந்த ரமதானுடைய மாதத்திலேயாவது எப்படியாவது நம்மளுடைய பிள்ளைகளை இந்த குர்ஆனை படிப்பதற்கு, நாமும் இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக. அதனால்தான் குர்ஆனை படித்து வரும் பொழுது இதை நீங்கள் புரியாமல் படித்தாலும் சரி, உங்களுக்கு ஒண்ணுக்கு பத்து நன்மை. சுப்ஹானல்லாஹ். அது ரமதானுடைய மாதத்தில் இன்னும் பல நன்மைகள் பல மடங்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான் என்று சொல்லுகின்றார். இப்ப இந்த ரமதானுடைய மாதத்தில் ஏதோ வருதோ போகுதோ, இந்த ரமதான் நம்மை விட்டு பிரியாது, நாம் தான் இந்த ரமதானை விட்டு பிரிந்து விடுவோம். சென்ற வருடம் நம்மளோடு இருந்த எத்துணை மக்கள் இந்த இந்த வருடம் இல்லை. இந்த ரமதான் வறுமை நாள் வரும் வரும் வரை இந்த ரமதான் வந்து கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்காது. எப்போதும் இந்த ரமதான் நாங்கள் அடைவோம் என்று சொன்னால் அதனோட பாக்கியம் நமக்கு கிடைக்காது. அடுத்த நாள் அடுத்த நோன்புக்கு நானும் நீங்களும் உயிரோடு இருப்போம் என்று சொல்லி உத்தரவாதம் யாருக்கும் கிடையாது. அப்ப இருக்கக்கூடிய இந்த நாட்களை நாங்கள் பயன்படுத்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் சொர்க்கத்துடைய கதவுகள் எல்லாம் அல்லாஹ் திறந்து திறந்து வைத்திருக்கிறான். அந்த நரகத்துடைய கதவுகள் எல்லாம் மூடப்படு மூட வைச்சு இந்த ஷைத்தான்களை சிறையில் அடக்கம் செய்கின்றான். அப்ப இதை இதிலிருந்து நாங்கள் நிறைய நன்மைகள் நாங்கள் பெறலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான தர்மங்களை செய்யக்கூடியவர்கள் அதிகமாக முகமது நபி இந்த ரமதானுடைய மாதங்கள் வந்தால் காற்றை போல காற்றை வீசும். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய இபாதத்துகள் இருக்கும். தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, நஃபில் நோன்புகளாக இருந்தாலும் சரி, நஃபில் திக்ராக இருந்தாலும் சரி, எவ்வளவு இபாதத்துகளாக இருந்தாலும் இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக இபாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், அதாக்கும் ரமதான் ஷஹ்ருன் முபாரக், புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதம் எங்களை அடைந்து வந்தது, நாங்கள் அதை இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து விட்டோம். இந்த மாதத்தில் அதிக அதிகமாக நல்ல இபாதத்துகளை செய்ய வேண்டும். இந்த ரமதானை பற்றி வரக்கூடிய ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸ் எப்படி வருகிறது என்று சொன்னால், ஒரு ஒரு சஹாபி ஷஹீதாக்கப்படுகிறார். இன்னொரு சஹாபி ஷஹீதாக்கப்பட்ட சஹாபியை விட ஒரு வருடம் அதிகமாக இருந்து உயிரோடு இருந்து அவர் மரணிக்கிறார். சாதாரணமான ஒரு மரணம். சஹாபாக்கள் இன்னொரு ஒரு சஹாபி, இரண்டு பேரையும் சொர்க்கத்தில் பார்க்கிறார்கள். ஆனால் கடைசியாக மரணித்த சஹாபி ஷஹீதாக்கப்பட்ட சஹாபியை விட சீக்கிரமாக முன்னால் செல்கிறார். ஷஹீதாக்கப்பட்ட சஹாபி அவர்கள் அந்த சஹாபிக்கு பின்னால் வரார். இதை கண்ட இந்த இந்த கனவை பார்த்த அந்த சஹாபி காலையில் எழுந்திருச்சு மற்ற சஹாபாக்களுக்கு சொல்ல, அந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சேர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க இதுக்கு ஆச்சரியப்படுகிறீர்கள், நீங்க நீங்க இதுக்காக ஆச்சரியப்படுகிறீர்கள்? அந்த ஒரு மாத அந்த ஒரு வருடத்தில் அந்த மனிதன் எவ்வளவு இபாதத்துகளை செய்திருப்பார்? அந்த ஒரு வருடத்தில் அவன் ரமதானை கலைந்திருக்க மாட்டானா? அந்த அந்த ரமதானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக இபாதத்துகளை செய்திருக்க மாட்டானா? அப்ப ஷஹீதாக்கப்பட்ட அந்த மனிதனை விட அந்த மனிதனுடைய அமல்கள் அதிகமாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அதே போலதான் இந்த ஒரு நாள் நமக்கு ரமதானுடைய மாதத்தில் மாதம் கிடைத்து விட்டாலே அதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய நாட்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நரகவாதிகளை சொர்க்கவாதியாக மாற்றுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இந்த ரமதானுடைய மாதம் ஏதோ கழிகின்றது என்று இல்லாமல் இந்த ரமதானுடைய மாதத்தில் நாங்கள் குர்ஆனை படிக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை கற்றுக்கொள்ள ஆர்வம் வந்து அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் அதனுடைய ஆர்வத்தை மூட்ட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய உள்ளத்திலும் இந்த குர்ஆனை படிப்பதற்கும் இந்த குர்ஆனை கொண்டு நம்மளுடைய உள்ளங்களையும் நம்மளுடைய வாழ்க்கையையும் இந்த பரக்கத்தை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.